வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு பொதுவான சமூக செய்தியாக, ஒரு அறிவுரையாக, நாங்கள் யதார்த்தமாக பார்த்த வகையிலே அறிவுரையாக உங்களுக்கு கூற இருக்கின்றோம். அதாவது தங்க நகைகளை உங்களுக்கு தேவைக்கேற்றால் போல் உங்களை அலங்கரிப்பதற்கு போட்டு ஆசைக்கு நீங்கள் போடுவதற்கு நீங்கள் அளவோடு வாங்குங்கள். அதிகமாக தங்கத்தை சேர்க்கின்றோம், அதாவது தங்கம் விலை குறையாது, தங்கத்தை சேர்க்கின்றோம் என்ற போர்வையில், என்ற திட்டத்தோடு, என்ற சேமிப்பு திட்டத்தோடு தயவு செய்து தங்க நகைகளை வாங்காதீர்கள். தங்க பிஸ்கட்டுகள் பகிரங்கமாக பேங்குகளில், வங்கிகளில் விற்கப்படுகிறது. தங்க பிஸ்கட்டுகளை வாங்கி நீங்கள் சட்டபூர்வமாகவும் சேர்த்து கொள்ளலாம். காரணம் என்னவென்றால், தங்க நகையை நீங்கள் 1000 சுவிஸ் பிராங்குகளுக்கு ஒரு 5 வருடத்துக்கு முன்பாக வாங்கினால், இப்பொழுது நீங்கள் அந்த 5 வருடத்தின் பிற்பாடு 1500 பிராங்குகளுக்கு அந்த தங்க நகையினுடைய பெறுமதி, அந்த விலை போய்கொண்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் விற்க போகின்ற பொழுது தங்க நகை, அந்த பழைய நகைகளை வாங்குகின்றவர்கள், அதாவது பழைய நகை என்றால் நீங்கள் வாங்கிய நகையை திருப்பி அடுத்த நாள் திருப்பி கொண்டு போய் கொடுத்தாலும் அது பழைய நகை என்றுதான் அந்த நகை விற்பவர்கள், பழைய நகையை வாங்குகின்றவர்கள் கணிக்கிறார்கள். அந்த வகையிலே 25 வீதங்கள் குறைந்தபட்சம் கழிக்கிறார்கள். அப்படியானால் நீங்கள் விற்கின்ற பொழுது 1000 பிராங்குக்கு விலைப்படுகின்ற பொழுது நீங்கள் 750 பிராங்குக்கு மட்டும்தான் அந்த நகையை நீங்கள் விற்க முடியும். ஆனால் அப்பொழுது நீங்கள் அதே போல அதே விலைக்கு நீங்கள் சுத்தமான தங்க பிஸ்கட்டை, அதாவது கட்டி தங்கத்தை நீங்கள் வாங்கி வைத்தீர்களாக இருந்தால், நீங்கள் அந்த வேளையிலே கட்டித்தங்கம் விற்கின்ற விலைக்கு நீங்கள் அந்த கட்டித்தங்கத்தை விற்க முடியும். அந்த விலை உயர்ந்த கணக்கும் அந்த கட்டித்தங்கத்தினுடைய அந்த சரியான விலையும் உங்களுக்கு 25 வீதத்தை அதிகமாக பெற்றுத்தரும். அதே வேளையில நகை வாங்கி திருப்பி விற்கின்ற பொழுது உங்களுக்கு கல்லுக்கு கழிப்பார்கள். ஆனால் வாங்குகின்ற பொழுதுக்கு அதற்கும் தங்கத்திற்கு விலையை போட்டு எடுப்பார்கள். செய்கூலி என்று ஒன்று இருக்கிறது. இப்படி பார்க்கின்ற பொழுதோ நீங்கள் தங்க நகை வாங்கி சேமிப்பவர்களாக இருந்தால் தயவு செய்து நீங்கள் தங்க கட்டிகளை வாங்கி சேகரியுங்கள். நிச்சயமாக நீங்கள் பெறுகின்ற லாபம் 2 மடங்காக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அந்த 2 மடங்கு லாபத்தை நீங்கள் பெற வேண்டுமா? தங்க நகை சேமிக்க விரும்புகின்றீர்களா? தங்க கட்டிகளை வாங்கி சேகரியுங்கள். உங்களுக்கான அறிவுரையாக, ஆலோசனையாக, ஒரு நற்செய்தியாக Lanka4 ஊடகம் உங்களுக்கு தெரிவிக்கின்றது. அதாவது தங்க நகைகளை வாங்கி சேமிக்க விரும்புகின்றவர்கள் தங்க நகைகளை வாங்கி சேமித்து சேதாரம், கல்லு மற்றும் தரக்குறைவு, கரட்குறைவு என்று பார்த்து நீங்கள் நட்டத்தை ஈட்டாமல் அதிக லாபம் பெற வேண்டுமா? தங்க கட்டிகளை வாங்கி அதனை லாபத்தோடு அதாவது 50% அதிக லாபமாக நீங்கள் விற்று நீங்கள் அந்த வியாபாரத்தை செய்யலாம், சேமிப்பை செய்யலாம். நன்றி, வணக்கம். இலங்கையன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 079 514 6428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.